அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்துல இருந்தா குரு பலம். இந்த டயத்துல கல்யாண யோகம் கைகூடும். இருபாலர், இப்ப கல்யாணம் திருமணம் ஒரு ஆண் பெண் யாருக்காவது ஒரு ஆளுக்கு இருந்தாலே போதும் குருபலம், கல்யாணம் முடிச்சுக்கலாம். கல்யாணம் பண்றதுக்குரிய வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிடும். வீட்டுல இருந்தாலுமே இருக்க விடாது, கல்யாணம் பண்ணியே தீரணும்.
தீரணும்.
அவங்க அம்மா அப்பா கண்டிப்பா அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணியே போகணுன்ற மாதிரி முடிவு பண்ணி வீட்டை விட்டு போனா போதும்டா சாமின்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அதனால அந்த மாதிரி கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பலத்துல சிறப்பா நடக்கும். அதுவும் குரு திசை, குரு புத்தி, குருபலம் இருந்தால் மிகச் சிறப்பு. ஜெய் ஸ்ரீராம். இப்ப கடகத்துக்கு வருவோம். கடகராசியில குரு என்ன செஞ்சாரு? உச்சமா இருக்காரு.
உச்சமா இருக்கார்.
சரி, உச்சமா இருந்தா இப்ப குரு நல்லது செய்வாரா? செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார்? இப்ப கும்பலக்னத்துல சனி இருக்காரு. கும்பலக்னத்துல சனி இருக்காரு. இப்ப ராகு யார் வீட்டுல இருக்காரு? மீனத்துல இருக்காரு.
ம்.
இப்ப கோச்சாரப்படி ராகு மீனத்துல இருக்காரு.
கோச்சாரப்படி மீனத்துல இருக்கார்.
யார் வீட்டுல இருக்காரு? குருவோட வீட்டுல இருக்காரு.
குருவோட வீட்டுல இருக்கார்.
அப்படி குருவோட வீட்டுல ராகு பகவான் வீட்லயே குரு இருக்கிறதுனால இங்க குரு உச்சமா இருந்தாலும் கும்பலக்கணத்துக்காரங்கள் கும்பராசிக்காரங்கள் குரு உச்சமாக இருந்தால் அவர்கள் ஜாதகத்தில் கும்பம் உச்சமா, கும்பலக்கணம் கும்பராசிக்காரர்களா இருந்து தனுர் மண்டலத்திலேயே மீனலக்கணம் மீனராசிக்காரர்களா இருந்து மகர லக்கணம் மகர ராசிக்காரங்களா இருந்து
தனுசுல இருக்கார்.
தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களா இருந்து இந்த தனுர் மண்டலத்துல மெயினா குருவோட வீடு மீனம் தனுசு, தனுசு மீனம் குருவோட வீடு.
தனுர் மண்டலம்.
இந்த மீனம் தனுசு குருவோட வீட்டுல தனுர் மண்டலத்துல அதான் ரெண்டா பிரிக்கிற சொல்றேன். ஒவ்வொரு மண்டலத்தையும் ரெண்டா பிரிச்சுக்கணும். இப்ப ரெண்டா பிரிக்கும் போது தனுர் மண்டலத்துல குருவோட வீட்டுல ராகு இருக்கும்போது அங்க கலத்திரத்தை அதிகம் உண்டு பண்ணுவார், குருவை போட்டு அமுக்குவார்.
குருவோட வீட்டுல.
இங்க குரு உச்சமா இருந்தாலும் ஜாதகக்காரங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒருத்தருக்கு குரு உச்சமா இருக்கு, அவங்களுக்கு அவங்க நினைக்கிறது நடக்கவே மாட்டுது. கட்டடங்கள் கட்டுறாங்க, கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, நடக்காது. இடம் வாங்கணும்னு நினைப்பாங்க, அமுக்கும். கடன்கள் அதிகமாகும், நகைகள் அடமானம் போகும். என்னடா குரு உச்சமா தானே இருக்காரு, நமக்கு நல்லது தானே நடக்கணும், குரு பயிற்சியா இருக்கே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு வந்திருக்காரு, காலபுருஷன் ஜாதகப்படி பதினொன்றாம் இடத்துல இருக்கே, குருவில இருந்து பதினொன்றாம் இடத்துல.